இஸ்லாம் சகோதரர்களே இஸ்லாம் என்றால் அல்லாஹுடைய பெயர் சலாம் அல்லாஹுடைய இருக்கக்கூடிய அழகிய திருநாமங்களில் ஒன்றுதான் சலாம் அதிலிருந்து பிரிந்து வந்ததுதான் இஸ்லாம் சகோதரர்களே என்ன அர்த்தம் சமாதானம் ஒற்றுமை சகோதரத்துவம் அதை ஏற்றுக்கொண்டவர்கள் தான் முஸ்லிம்கள் என்ன இருக்க வேண்டும் சகோதரர்களே பேருக்குரிய அர்த்தம் இருக்க வேண்டும் ஒற்றுமை சமாதானம் ஆனால் பேரில் முஸ்லிமாக இருக்கிறோம் பேரில் முஸ்லிமாக இருக்கிறோம் ஆனால் ஒற்றுமை கிடையாது எந்த நோக்கத்திற்காக இந்த இஸ்லாம் வந்ததோ எந்த நோக்கத்திற்காக இஸ்லாம் வந்ததோ

സഹോദര സമുദായമാൻ വന്നോ ஒற்றுமை என்பது அல்லாஹுடைய நிர் சகோதர்களே இஸ்லாமிய மார்க்கம் இந்த இஸ்லாம் ஒற்றுமையை கொண்டு வந்த மார்க்கம் ஆனால் இந்த பல சகோதரர்களே சொல்வது கூட கோத்திரமாக ஆகிவிட்டது மார்க்கம் எதை வழிகாட்டுகிறது இபாதத்தை எடுத்துக்கொண்டால் வணக்கத்தை எடுத்துக்கொண்டால் அதிலும் குறிப்பாக அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய கூடிய ஒரு அம்சம் தான் ஒற்றுமை முதலாவது களிமாவை எடுத்துக் கருப்பராக இருக்கலாம் வெள்ளையராக இருக்கலாம் படித்தவராக இருக்கலாம் பாமரராக இருக்கலாம் அரபியாக இருக்கலாம் அஜமியாக இருக்கலாம் எந்த நபியாக இருந்தாலும் அல்லாஹ் கொடுத்த ஒரே ஒரு களிமா லா இலாஹ சகோதரர்களே எதை அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறார் கலிமாவிலும் ஒற்றுமை சகோதரர்களே தொழுகை எடுத்துக்கொள்வோம் தொழுகையிலும் கருப்பராக இருக்கலாம் வெள்ளையராக இருக்கலாம் பணக்காரர் ஏழை அரசர் குடிமகன் யாராக இருந்தாலும் ஒரே இடைவெளி விடக்கூடாது அவர் பணக்காரர் தள்ளி நிற்க வேண்டும் இல்லை சகோதரர்களே அவர் அரசர் கிட்ட நெருங்க முடியாது இல்லை மார்க்கம் சொல்கிறது உங்களது தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படணுமா நீங்கள் தொழுகையில் சேர்ந்துதான் நிற்க வேண்டும் இணைந்துதான் நிற்க வேண்டும் ஏன் ஒற்றுமையை உணர்த்துகிறது சகோதரர்களே நோன்பை எடுத்துக்கொள்வோம் நோன்பை எடுத்துக்கொள்வோம் சூரியன் உதயமானதிலிருந்து சூரியன் மறையும் வரை ஒரு அடியான் அது யாராக இருந்தாலும் சரி அஜமியாக இருக்கலாம் அரபியாக இருக்கலாம் எவராக இருந்தாலும் அந்த நேரத்தில் அவர் உண்ணாமல் பருகாமல் இருந்துதான் ஆக வேண்டும் சகோதரர்களே அல்லாஹ் நல்லே நாங்கள் ஒன்பதாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு பாடசாலைகள் புத்தகத்தில் படித்திருக்கிறோம் குறோம் ஹஜ் என்று சொல்வது அது சமூக ஒற்றுமை ஹஜ் என்பது সমূহ ஒற்றுமை தலைப்பு சகோதரர்களே ஏன் லப் பைகல்லாஹும்ம லப் பைக அல்லாஹ் வந்து விட்டேன் லப் பைகலா உனக்கு எந்தவித ஷரீக்கும் கூட்டும் கிடையாது யார் சொல்கிறார் சகோதரர்களே இலங்கையில் இருந்து போனவரும் சொல்கிறார் சவுதியிலிருந்து வந்தவரும் சொல்கிறார் இந்தியாவிலிருந்து வந்தவரும் சொல்கிறார் என்ன சொல்கிறார் சகோதரர்களே ஒன்றாக சுத்துகிறார் ஆடை என்ன அவர் நினைத்தது போன்று அவருடைய அவருடைய வசதிக்கு ஏற்றவாறு அவர் ஆடை உடுக்க முடியாது சகோதரர்களே என்ன ஆடை வெள்ளை ஆடை அது யாராக இருந்தாலும் சரி பணக்காரன் ஏழை அரசன் எவராக இருந்தாலும் ஒரே ஆடை ஒரே தல்பியா ஹஜ் சமூக ஒற்றுமை உணர்த்துகிறது